போலி ஊழியர்களை கண்டறிய வேண்டும். Recognise false teachers. இயேசு கிறிஸ்துவே போலி ஊழியக்காரர்களை பத்தி சொன்னாரு. என்ன சொன்னாரு? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15-16 வாசிங்க.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக்கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள். உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சப் பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப் பழங்களையும் பறிக்கிறீர்களா?
ஸோ ஆண்டவரே ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு, ஜாக்கிரதப்பா, அவங்க வந்து உங்களை ஏமாத்துவாங்க, ஜாக்கிரதை.
கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல. எவ்வளவு அருமையான சொல்றாரு பாருங்க. அவருக்கு தெரியும் இந்த 2024லயும் பல கள்ள தீர்க்கதரிசிகள் வருவாங்க, மக்களை ஏமாற்றுவாங்கன்னு அன்னைக்கே தெரியும். 2000 வருஷத்துக்கு முன்னாலே இயேசு கிறிஸ்து தெள்ள தெளிவாக தெரியும். அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி இல்லையா, அவர் கடவுள் இல்லையா, தெரியும். இந்த மாதிரி வந்து மக்களை ஏமாற்றுவாங்க, மக்களை என்ன வச்சு மக்களை இயேசு கிறிஸ்துவாகிய என்ன வச்சு மக்களை ஏமாற்றுவாங்க, உங்களை ஏமாற்றுவாங்க, உஷாரா இருங்க. நான் உங்களை படைத்ததை நீங்கள் வாழ்வதற்காகத்தான், பகுத்தறிவோடு செயல்படுவதற்காக தான் உங்களை படைத்தேன் என்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆனால் இன்று நாம் இயேசு கிறிஸ்துவை புறந்தள்ளி விட்டோம். இயேசு கிறிஸ்துவுடைய கொள்கை கோட்பாடுகளை நாம் தவிர்த்து விட்டோம். இந்த மாதிரி போலி போதகர்களை, கள்ள தீர்க்கதரிசிகளை, நடக்காததை சொல்லி மக்களை ஏமாற்றும் இந்த போலி போதகர்களை நாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு நாம ஏமாந்து நிற்கிறோம். நம்முடைய வாழ்க்கையானது ஏமாற்றப்பட்டு விட்டது இந்த போலி போதகர்களால், கள்ள போதகர்களால், பேக் பாஸ்டர்களால். இந்த மாதிரி முள்செடியில எப்படி முள்செடியில பலாப்பழம் வர வைக்கிறேன் அப்படின்னு யார் சொல்றது? பால் தினகரன். அப்படியே ஐயா முள்செடியில ஐயா நீங்க பலாப்பழம் வர வைப்பீங்க, ஐயோ பெரிய அற்புதம் தான் ஐயா பால் தினகரன் ஐயா. சரிங்க சரிங்க, நீங்க சொல்றதை நான் கேட்குறேன் ஐயா, நான் உங்க மீட்டிங்கெல்லாம் நான் வந்து கேட்குறேன் ஐயா. எப்படி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்றது, மக்கள் நினச்சி ஓடுறது. அவர் எங்கெங்கே மீட்டிங் வைக்கிறாரோ ஓடுறது, என்னென்ன ஸ்கீம் வச்சுக்கிறார், என்னென்ன பங்காளர் திட்டம், பங்காளர் திட்டமா அப்படின்னு ஓடுறது. ஓடி அவர் பங்காளர் திட்டத்தில் எவ்வளோ காசு கேட்குறாரு அதை கொடுக்குறது. பங்காளர் திட்டம் என்னன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து ஏழை பங்காளர் திட்டம், இளம் பங்காளர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 30-40 வருஷத்துக்குள்ள அவர் ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் வாங்கினார்.
இப்போ பங்காளர்னா அவர் ஒன்று நல்லது செய்தில்லை. அந்த பங்காளர்களெல்லாம் அவர்கிட்ட போய் பங்காளராக சேர்ந்தாங்கல்ல, பங்கு அது அவங்கெல்லாம் என்ன எதுக்கு சமமாக இருக்காங்க தெரியுமா? அவருடைய பால்தினர்கள் செய்யும் திருட்டுத்தனத்தில் பங்காக இருக்கிறார்கள். பால்தினர்கள் செய்யும் கேடித்தனம் உள்ளமாரித்தனத்துக்கு இவர்கள் உடந்தையாக இருக்கிறார்கள். யாரே? இந்த 1000 ரூபாய் கட்டின இளம் பங்காளர்கள், இளம் திருடர்களாக இருக்கிறார்கள் இந்த இளம் பங்காளர்கள். இந்த இளம் பங்காளர்களின் நிலைமை மிக மோசம். இந்த மாதிரி முள்செடியில பலாப்பழம் வர வைக்கிறேன் அப்படின்னாரு ஒருத்தர். யாரே? பால்தினர். மோகன் சி லாசரஸ் என்ன சொன்னாரு? மல்லிப்பூல மாங்காய் காய் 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 நாங்கள் வர வைப்போங்க, காய்க்க வைப்போம் அப்படின்னு யாரு? மோகன் சி லாசரஸ். ஒன்னா ஒன்னா மல்லிப்பூல மாங்காய் காய்க்க வைக்கிறாரா? சூப்பரையா சூப்பரா, இவர் தான் சூப்பர். யாரு? மோகன் சி லாசரஸ் நோக்கி ஓடுறான். அவர் சொல்றதுல தலை ஆட்டுறான். ஆமா சாமி, ஆமா சாமி, நீ சொல்றது தான் சரி சாமி. இயேசு கிறிஸ்துவை மறந்தார்கள், பைபிளை மறந்தார்கள், இயேசு கிறிஸ்துவின் கொள்கை கோட்பாடை புறந்தள்ளினார்கள், எட்டி உதைத்தார்கள் இயேசுவை. நண்பர்களே, இந்த ஆன்மீகம் பைபிளானது ஒரு தவறான திசைக்கு சென்று விட்டது. இந்த மாதிரி பால்தினரின் மோகன் சி லாசரஸ் அவர்களால் தவறான திசைக்கு சென்று விட்டது. இவர்கள் ஒரு கள்ள போதகர்கள் என்று இயேசு கிறிஸ்து அன்றே சொன்னார். அவர் ஒரு நல்ல யூடியூபர். அவர் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல யூடியூபர், அழகா சொல்லுகிறார், பேர் குறிப்பிடாத சொல்லுகிறார் பாருங்க. அன்னைக்கே 2000 வருஷத்துக்கு முன்னாலே இந்த யூடியூப்ல எப்படி பேசுறேன்னு அவர் நல்லா கரெக்டாக பேசுகிறார் பாருங்க. புல்செடியில பலாப்பழம் வர வைப்பு சொல்லுவாரு, மல்லிகைப்பூல மாங்காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லுவார் மகிழ்ச்சி அப்படின்னு அவர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து அன்னைக்கே மறைமுகமாக சொல்லியிருக்கார். இந்த மாதிரி அயோக்கியர்கள் வருவார்கள், முடிச்சவைக்கு முள்ளமாரிகள் வருவார்கள், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு இயேசு கிறிஸ்து அன்னைக்கே சொன்னார். அதுதான் என்னை போல இன்று பல பேர் சொல்லின்னு இருக்கோம். நான் அது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லின்னு இருக்கேன். இவங்களை எல்லாத்துலேயும் எல்லாரையும் விட நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு பைபிள் ரகசியமும் மரபுகளும் அதனுடைய மையப்பொருளும் எனக்கு விளங்கி போச்சு. பைபிள் எதை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்று எனக்கு தெரியும். அது ஒரு மனிதனை மையமாக வைத்து எழுதப்பட்டது, இயேசுவை அல்ல. இயேசு கிறிஸ்துவை வச்சு நம்முடைய வாழ்க்கையை அங்கே விளக்கி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை வைத்து நம்முடைய எதிர்காலத்தை விளக்கி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை வைத்து நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு வழி காட்டுகிறது பைபிள். இயேசு கிறிஸ்துவை வைத்து நாம் கற்கும் கல்வியை அங்கே எடுத்திருக்கிறது பைபிள். இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை வைத்து நாம் எப்படி படிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதை அங்கே சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது, சித்தரிக்கப்பட்டிருக்கிறது பைபிளில். ஒரு மனிதன் சந்தோஷமாக சமாதானமாக பணப்பற்றாக்குறை இல்லாமல் எப்படி வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறது பைபிள். இப்படி சொல்வது பைபிள் மட்டுமே, வேறே ஆன்மீக புத்தகங்கள் மத புத்தகங்கள் இல்லை. இயேசு ஒருவரே கடவுள். இயேசு மட்டுமே மனிதனை படைத்தார்.
இயேசு மட்டுமே இந்த உலகத்தை படைத்தார். இது மாதிரி கள்ள போதகர்கள் வருவார்கள் என்று அன்றைக்கே தெரியும் இயேசு கிறிஸ்துவுக்கு. எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தாருங்க, நானும் சொல்லியிருந்தாருங்க. இதுலயும் நம்ம உஷார் அடையல, இதுலயும் நம்ம இப்போ நம்ம விழிப்புணர்வு அடையல, இப்போ இந்த நேரத்திலையும் நம்ம மனக்கண் திறக்கப்படலைன்னா நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறி, நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறி என்பதில் சந்தேகமே இல்லை. நாம அடுத்த வீடியோவை பார்ப்போம்.
தீத்து முதல் அதிகாரம் 10 முதல் 13 வரை.
அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். கிரேத்தா தீவர், ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான்.
தீத்து ஒரு சபைக்கு எழுதுறாரு, அவர்கள் ஓயா பொய்யர். யார் இவங்க? ஓயா பொய்யர். அதுக்கப்புறம் பெருவயிற்று சோம்பேறிகள். இவர்கள் இந்த போதகர்கள் ஒரு சோற்று மாடுகள் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த போதகர்கள் நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், எல்லாரும் கூட்டி பாட்டு பாடு, ஜெபம் பண்ணு, கைத்தட்டு, இந்த மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணு, பைபிள் படி, வசனம் படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டேல போயிட்டு நல்லா பிரியாணி கொட்டிக்கிறது. Mutton biryani, chicken biryani, fish fry. சோத்து மாடுகள், நம்முடைய வாழ்க்கையை வீணடிக்கும் சீரழிக்கும் சோத்து மாடுகள் இந்த போலி போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள். இயேசு நாம் வாழும் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துவிட்டு போ, உனக்காக உன் சந்ததிக்காக உன் பிள்ளைகளுக்காக வாழ்ந்துவிட்டு போ என்று அன்றை சிலுவையில் சுமந்து அந்த சிலுவை பாரத்தை சுமந்து கொண்டு சொன்னார். ஆனால் இன்று நாம் எல்லாவற்றையும் மறந்து விட்டோம். எல்லாவற்றையும் மறக்கடித்து விட்டார் இந்த மோகன் சி லாசரஸ் பால்தினன் அவர்களும். எல்லா நம்மை சிந்திக்க விடாமல் செய்து விட்டார்கள் இந்த மோகன் சி லாசரஸ் பால்தினன் அவர்களும். நண்பர்களே, விழிப்புணர்வு அடையுங்கள். நம்முடைய வாழ்க்கையை வளமாக்க என்ன வழி? நம்முடைய சந்ததி சிறக்க என்ன வழி? பணம் சம்பாதிக்கும் வழி என்ன வழி? நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை காக்கும் வழி என்ன வழி? நாம் வியாதியில் அகப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி என்பதை சிந்தித்து செயல்படுத்துங்கள். நாமும் நம்முடைய சந்ததியும் சிறப்பான வாழ்க்கை, ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த உலகத்திலே பண பற்றாக்குறை இல்லாமல் பல தேவைகளோடு நாம் தேவைகளை சந்தித்து அடைந்து எல்லாவற்றையும் பெற்று சுக வாழ்க்கை வாழ வேண்டும். அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் பைபிள். அதை சொல்ல வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. இந்த போலி போதகர்கள் இன்று நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து விட்டார்கள். நண்பர்களே, இந்த ஒரு தவறான தகவலில் தவறும் இந்த மாதிரி போலி போதகர்களை விட்டு நாம் விலக வேண்டும். நண்பர்களே, இனிமேலாவது நாம் சிந்திக்க வேண்டும், நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். அப்போது நாம் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.